से खुशबुएं उड़ा लाई। आसियां चलो तैबा कुछ अजीब मंजर है, आसियां चलो तैबा कुछ अजीब मंजर है, आसियां चलो तैबा, आसियां चलो तैबा कुछ अजीब मंजर है। ली है बाग तैबा में, ली है बाग तैबा में खुशबुओं ने अंगड़ाई, ली है बाग तैबा में खुशबुओं ने अंगड़ाई। किस कदर है ताबानी चेहरे मुनव्वर की, किस कदर है ताबानी चेहरे मुनव्वर की, किस कदर है ताबानी, किस कदर है ताबानी चेहरे मुनव्वर की, जिनने मांगे अंजुम ने, जिनने मांगे अंजुम ने उनसे ही ज़िया पाई, जिनने मांगे अंजुम ने उनसे ही ज़िया पाई। कह रहा हूँ जो भी मैं जज्बे अकीदत है, कह रहा हूँ जो भी मैं जज्बे अकीदत है, कह रहा हूँ जो भी मैं, कह रहा हूँ जो भी मैं जज्बे अकीदत है। नात सरवरे आलम, नात सरवरे आलम कब मेरी तवानाई, नात सरवरे आलम कब मेरी तवानाई। पूछते हो क्या शमशाद चाहे जलवे मोहम्मद की, पूछते हो क्या शमशाद जलवे मोहम्मद की, पूछते हो क्या शमशाद, पूछते हो क्या शमशाद जलवे मोहम्मद की, देख कर जमाल उनका, देख कर जमाल उनका हुस्न को हया आई, देख कर जमाल उनका हुस्न को हया आई। आज जो मदीने से शबनमी हवा आई, खुल्द की दरीचों से खुशबुएं उड़ा लाई। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।
வரவேற்புரை மௌல்வி முக்தாருல்லா தாவூதி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த முப்பெரும் விழாவை நடத்துவதற்காக வேண்டி சவுதி அரபிக் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் ஆலோசனை செய்து ஹஜரத்திடத்தில் மஷூரா செய்தோம். அப்பொழுது அல்லாமா அமீரே சயீத் ஹஜரத்திடத்தில் போய் மஷூரா செய்துவிட்டு வருவோம் என்பதற்காக வேண்டி நாங்கள் எல்லாம் பெங்களூர் சென்றிருந்தோம். அந்த நேரத்தில் அல்லாமா அமீரே சயீத் ஹஜரத் அஹமத் பர்காத்தும் அவர்களை அணுகி இந்த விழாவை 2 நாட்கள் நாங்கள் நடத்த வேண்டி ஆசைப்படுகிறோம், தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன உடனே மனம் உவந்து சந்தோஷத்துடனே 2 நாட்களும் பரிபூர்ணமாக நான் கலந்து கொள்கிறேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அதுவே எங்களுக்கு முதல் தெம்பாக இருந்தது. அந்த அடிப்படையில் இப்பொழுது விழாவில் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹஜரத் அவர்களையும், இன்னும் தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா தலைவர் ஹஜரத் அவர்களையும், லால்பேட்டை மதரசாவுடைய நாசர் ஹஜரத் நூருல் அமீன் ஹஜரத் அவர்களையும், இந்த மதரசாவுடைய ஸ்தாபகரும் நாசருமாகிய ஹஜரத் சிராஜின் ஹஜரத் அவர்களையும், இன்னும் பல்லவட்டி உஸ்வத்துல் ஹசனாவுடைய நாசர் ஹசரத் அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்களையும், இன்னும் தொண்டி முஸ்தபா ஹசரத் அவர்களையும், இன்னும் மேடையிலே வெற்றக்கூடிய அனைத்து உஸ்தாதுகளையும், இன்னும் இந்த தமிழ்நாட்டிலிருந்து இந்த விழாவுக்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்களையும், இந்த ஊர் பெருமக்களையும், இன்னும் தமிழ்நாட்டிலிருந்து வரையும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தார்களையும், இன்று இந்நாள் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய தாருல் சவுதிய மதரசாவுடைய மாணவர்களையும், தாருல் உலூம் சவுதியா ஓரியண்டல் மாணவர்களையும், இன்னும் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய உஸ்தாதுகளையும், ஆசிரியர் பெருந்தை அவர்களையும், இன்னும் அனைத்து மக்களையும் வருக வருக என்று வாழ்த்துவதில் நான் சந்தோஷம் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நமக்கு மிகப்பெரிய கிருபை செய்தான். 1988 முதல் பட்டமளிப்பு விழாவை நம்முடைய இந்த தாருல் உலூம் கண்ட பொழுது ஹஜ்ரத் அல்லாமா அமீர் ஷரீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தலைமையேற்று நம்முடைய உஸ்தாதுல் அசாத்திதா ஃபகீஹுல் அஸர் ஹக்கீமுல் மில்லத் ஹஜ்ரத் முஃப்தி சாஹிப் தாமத் பரகாத்துஹும் அவர்களும் சிறப்பு வருகை தந்து அந்த நேரத்தில் இருந்த பல ஆலிம்களின் உஸ்தாதுகளாக உஸ்தாதுல் அசாத்திதாவாக கணிக்கப்பட்ட மகான்களெல்லாம் அந்த மஜ்லிஸில் கலந்து சிறப்பித்தார்கள். குறிப்பாக ஜாமியா பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய நாசிர் ஹஜ்ரத் அப்துல் ஜப்பார் பாக்வி ஹஜ்ரத் நவரல்லாஹ் மர்கதஹு அவர்கள், எங்களுடைய ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களான சாந்த் ஹசரத் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி, நம்முடைய பகுதியைச் சேர்ந்த பாக்கியாத்தினுடைய முன்னாள் முதல்வர் கமாலுத்தீன் ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி, கடையநல்லூர் யூசுப் அன்சாரி ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி போன்ற அந்த பெரியார்கள் எல்லாம் அந்த நேரத்திலே கலந்து இந்த மஜ்லிஸிலே சிறப்பாக சனது பெற்ற மாணவர்களை வாழ்த்தி துவா செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவு கூறுகிறோம். அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் உயர்ந்த கூலியை கொடுப்பானாக. இப்பொழுது நம்முடைய தமிழ் மாநில ஜமாத்துல் உலமாவின் தலைவர் மரியாதைக்குரிய உஸ்தாதுல் அசாத்திதா ஹஜ்ரத் குபிலா தாமத் பரகாத்துகும் அவர்களை தொலைபேசியில் அணுகி நான் மாணவர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த விழாவில் தாங்கள் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமான முறையில் அதற்கு பதில் தந்து இன்றைய நாளிலே அவர்களுக்கு பல நிகழ்வுகள் முன்பிருந்து அதற்கான ஏற்பாடுகள் இருந்தும் கூட ஹஜ்ரத் அவர்கள் இங்கே வருகை தருவதற்கு இசைந்து அவர்கள் நேற்றைய தினமே புறப்பட்டு இங்கே வந்து இப்பொழுது நமக்கு முன்னால் அற்புதமான ஒரு ஆசி உரையை இன்ஷா அல்லாஹ் வழங்குகிறார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அந்த உரையை கேட்கக்கூடிய அதன்படி செயல்படக்கூடிய மேலான பாக்கியத்தை தருவானாக.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المتعالى عن جنس المقال، فأعوذ بالله من الشيطان الرجيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்து, சலவாத்தும் சலாமும் ஏழுலக சர்தார் பெருமானார் முகமது முஸ்தபா அகமது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களிடம் உற்றார் உறவினர்கள், உத்தம சஹாபா பெருமக்கள், உண்மை விசுவாசிகளாகிய நம் அனைவர்கள் மீதும் வல்ல அல்லாஹுவின் கருணையும் ஈடேற்றமும் உண்டாவதாக.
கண்ணியமான இந்த அவையின் தலைவரும் கர்நாடகா அமீர் ஷரியத் ஹக்கீமுல் உம்மத் வக்கீலுல் அசர் மௌலானா தாமத் பரக்காத்துஹும் அவர்களே, இங்கே சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் மௌலானா நூருல் அமீன் ஹசரத் அவர்களே, இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சங்கைக்குரிய என்னுடைய மரியாதைக்கும் சங்கைக்கும் உரித்தான கண்ணியமிக்க ரொம்ப பெரிய உலமாக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களையெல்லாம் இங்கே நான் குறிப்பிடுவதாக இருந்தால் நான் பேச வேண்டியவைகளை பேச முடியாது. அதனால் அவைகளை தவிர்த்துவிட்டு சங்கைக்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருளால் ஜாமியா சவுதியா அரபிக் கல்லூரியினுடைய முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அழைப்பை ஏற்று அடியேன் உங்களுக்கு முன்னால் இங்கே அமர்ந்திருக்கிறேன். இதிலே இளம் உலமாக்கள் அவர்களுடைய பங்கு பணி பற்றி பேச வேண்டும் என்று இங்கே குறிப்பு எழுதியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். நபிமார்கள் எந்த வேலையை உலகத்தில் செய்தார்களோ அந்த பணியை செய்வதற்குத்தான் அவர்கள் வாரிசுகள். நபிமார்கள் மக்களை அறியாமையில் விட்டு வைக்கவில்லை. அவர்களை ஞானத்தில் ஞானிகளாக, மக்களை ஒழுக்க சீலர்களாக மாற்றுவதற்கு மிக பெரும் அரும்பாடுபட்டார்கள். அந்த பணியை செய்வதற்குத்தான் உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பணியை நாம் செய்தால்தான் அந்த வார்த்தைக்கு தகுதியானவர்களாக ஆகுவோம். அந்த பணியை நாம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற அந்த மிகப்பெரிய பாக்கியத்திற்கு நன்றி செய்யாதவர்களாக நாம் ஆகிவிடுவோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இங்கே தலைவராக வீற்றிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய ஹசரத் அவர்கள் என்னுடைய ரொம்ப பெரிய மரியாதைக்குரிய பெரிய மனிதர். அவர்களை பற்றி நான் சிந்திக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு ஹதீஸ் நினைவுக்கு வரும். ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், மன் அக்ரமுன் நாஸ். கேள்வி கேட்டவர்களுடைய சிந்தனை வேறு விதமாக இருக்கிறது. கேள்வி கேட்டவர்கள் எந்த நோக்கத்திலே கேட்கிறார்கள்? மன் அக்ரமுன் நாஸ், மக்களில் மரியாதைக்குரியவர்கள் யார்? மக்களில் சங்கைக்குரியவர்கள் யார்? மக்களில் மிக சிறப்புக்குரியவர்கள், உலக மக்களில் அத்தனை பேர்களிலும் மிகப்பெரிய சிறப்புக்குரியவர்கள் யார் என்ற கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வைக்கும் போது பெருமானாருடைய திருவாயிலிருந்து அவர்களும் குறைஷி குலத்திலே உதித்திருப்பதின் காரணத்தினால் குறைஷியர்கள் என்று பதில் வரும் என்ற எண்ணத்திலே கேள்விக்கணையை கொடுக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்துக்காகும் இல்லை, அல்லாஹுவை யார் மிக பயந்து நடக்கிறார்களோ, யாரிடத்திலே தக்குவா அதிகம் இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாஹுவிடத்திலே சங்கைக்குரியவர்கள் என்று இன்ன அக்கிரமுக்கும் இந்த அல்லாஹை அத்துக்காக்கும் என்ற அல்லாஹுடைய திருவசனத்தின் அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்கிறார். அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், லைஸ அன்ஹாதா நஸ்அலு, யா ரசூலல்லாஹ், தங்களிடத்தில் இதை பற்றி நாங்கள் கேட்கவில்லை, எங்களுடைய எண்ண ஓட்டங்களை எல்லாம் புரிந்தவர்கள் நீங்கள். ஏனென்றால் மற்றவர்களை விட அல்லாஹுவால் தனிப்பட்ட ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ், அணிகளிலே நீங்கள் ஒழுங்காக நில்லுங்கள், நான் முன்னே பார்ப்பது கொண்டு பின்னே நீங்கள் இருக்கின்ற அணிகளிலே மாறி மாறி நிற்கின்ற நிலையையும் நான் பார்க்கிறேன். ஒரே நேரத்தில் முன்னாலும் பின்னாலும் பார்க்கின்ற சக்தியை அல்லாஹுவால் ஒரு மனிதருக்கு வழங்கப்பட்டது என்றால் அது முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான். வேறு எந்த நபிமார்களுக்கும் அருளப்படவில்லை. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுக்கப்பட்டவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளச்சத்தை நீங்கள் தக்வாவோடு தொழுகின்றீர்களா என்பதையும் நான் விளங்குகிறேன் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாயிருக்கிறது.
அதனால் நாங்கள் என்ன ஓட்டத்தில் இந்த கேள்வியை கேட்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். பொதுவாக கேள்வி கேட்க வருகிறவர்கள் எந்த நோக்கத்தில் கேட்கிறார்கள் என்பதை விளக்கம் உள்ளவர்கள் புரிந்துதான் கொள்ளுவார்கள். அதிலேயும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமாக புரிந்துதான் இருந்தார்கள். இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான பதிலை சொல்கிறார். அத்துக்காகவும் இல்லை, அல்லாஹ்வுக்கு மிக பயந்தவர்கள் யாரோ அவர்தான் மிக உயர்ந்தவர், மிக கண்ணியத்திற்குரியவர், சிறப்புக்குரியவர் என்று சொல்கிறார்கள். அடுத்து கேட்கிறார்கள், லைசான் ஹாதா நஸ்அலு, இதை பற்றி தங்களிடத்தில் நாங்கள் கேட்கவில்லை. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து எந்த நோக்கத்தில் கேட்கிறார்களோ அந்த நோக்கத்தை உள்ளடக்கி பதில் சொல்கிறார்கள். யூசுஃபு நபியுல்லாஹி இப்னி நபியுல்லாஹி இப்னி நபியுல்லாஹி இப்னி கலீலுல்லாஹ். அப்படியானால் நீங்கள் கேட்கின்ற அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். வெறும் குலம் மட்டும் கண்ணியத்தை தந்து விடாது, அந்த குலத்தில் வந்திருக்கக்கூடியவர்களும் கண்ணியமானவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அக்ரமுன் நாசாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் நபி, அவருடைய பாட்டனார் ஹஜ்ரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் நபி, அவருடைய முப்பாட்டனார் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் ஹலீல். ஆக ஒருவருக்கு சிறப்பு வருவதென்றால் அது வம்சத்தின் அடிப்படையிலே அந்த சிறப்பு வந்தால் சரியா வராது, அவரும் சிறப்புக்குரியவராக இருக்க வேண்டும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான், நான் முன்னால் முகதாட்சணிக்காக பேசக்கூடியவன் அல்ல. அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு எனக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய ஹசரத் அவர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்ற நூருல் அமீன் ஹசரத் அவர்களும். அதற்கு காரணம் அவர்களும் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அந்த அடிப்படையிலே அவர்களும் தீனுடைய வேலையை, நபிமார்களுடைய அந்த உயரிய பணியை முழுமையாக செய்யக்கூடிய கண்ணியமான மனிதர்கள். அவர்களுடைய தந்தையர்களும் கண்ணியமான மனிதர்கள். வெறும் ஜமீல் ஹஜரத்தினுடைய பிள்ளைங்கிறதுனால அல்ல, அபூ சுதத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நவ்வரல்லாஹு மர்கதஹு அவர்களுடைய பிள்ளை என்ற ஒரே காரணத்தினால் அல்ல, அதற்கு அமானி ஹஜரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மகள் வழி பேரன் என்ற நிலையில் மட்டுமல்ல, அவர்களும் கண்ணியமானவர்களாக இருக்கிறார். அதன் காரணத்தினால் சிறப்பு. யூசுப் நபியுல்லாஹி இப்னு நபியுல்லாஹி இப்னு நபியுல்லாஹி இப்னு கலீலுல்லாஹ் என்று ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த சொல்லுக்கு மிஸ்தாக்காக திகழ்கின்ற ஒரு கண்ணியமான பெருமகனாரை இங்கே தலைவராக இந்த ஜாமியா பெற்றிருக்கிறது, இந்த ஜாமியா அதை முதல்வராக கொண்டிருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கும் போது ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னால் அது பெருமையாக இருக்காது என்று நினைக்கிறேன். அவர்கள் தலைவராக வருகிறார்கள் என்ற காரணத்திற்காகத்தான் சரி என்றே நான் சொன்னேன். ஏனென்றால் இப்போது நான் இருக்க வேண்டிய இடம் வேறு.
அன்பிற்குரியவர்களே, இளைஞர்கள் இளம் உலமாக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டுகளாக திகழக்கூடியவர்கள் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள். இவர்களை பாருங்கள், சொல்வார்கள். வரலாற்று ஆசிரியர்களை பாருங்கள், வரலாற்றிலே சஹாபாக்களை பாருங்கள், தாபியங்களை பாருங்கள், தபா தாபியங்களை பாருங்கள், இமாம்களை பாருங்கள் என்றால் வரலாறுகளை புரட்டுவதற்கு இவர்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற என்னை விட்டுவிட்டு மற்றவர்கள் அத்தனை பேர்களையும் நீங்கள் பெயர்கள் நீங்கள் நிச்சயமாக உருப்படுவீர்கள். அதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய மார்க்க ஞானத்தை அவர்கள் கற்றதோடு மட்டுமில்லாமல் அந்த கல்வியை முறையாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற ஒரு கண்ணியமான தொண்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய பேச்சை வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான். இந்த வயதிலும் கூட என்னை விட வயதில் மூத்தவர்கள், நீ நினைக்காதீங்க என்ன கிழவாண்டு, நாங்கள் அவர்களை சிந்தித்து பண்ணி பார்த்தா நான் குமாரன் தான். அவ்வளவு பெரிய முதிய வயதிலும் கூட உலகத்தினுடைய அனைத்து நாடுகளுக்கும் சென்று இந்த தீனுடைய தாவத்தினுடைய நோக்கம் ஒன்றே தன்னுடைய லட்சியம், இந்த மார்க்க ஞானத்தை பரப்புவது ஒன்றே தன்னுடைய லட்சியம் என்ற அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பல நாடுகள் சுற்றுப்பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட தியாகத்திற்கு சொந்தக்காரர் கண்ணியமிக்க அமீர் ஷரியத் தாமத் பரக்காத்துக்கும் அவர்கள். அதற்கு காரணம் அல்லாமா என்னுடைய பாதத்திற்கும் என்னுடைய துவாவுக்கும் எப்போதும் ஆளாயிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய பெயரை நான் உச்சரிக்கும் போதெல்லாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற வார்த்தையோடு நான் உச்சரிக்கிறேன் என்று சொன்னால், அதில் உள்ள ஒரு சில மிகப்பெரிய உலமாக்களுடைய பெயர்களை நான் உச்சரிக்கும் போது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லாமல் அவர்களுடைய பெயரை நான் சொல்வதில்லை. அதுவும் ஹஜ்ரத் அபூ சுல்லா ஹஜ்ரத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை நான் ஒருபோதும் பெயர் கூட சொன்னதில்லை. பெரிய ஹஜ்ரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்றுதான் நான் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய மாணவர்கள் பெரிய ஹஜ்ரத் என்று சொன்னாலே அபூ சுல்லா ஹஜ்ரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு என்னுடைய மாணவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் உண்மையிலே தங்களுடைய பிள்ளைகள் அத்தனை பேர்களையும் பக்குவப்படுத்தி இருந்தார்கள். அதிலே இப்போது நமது ஜாமியாவுடைய முதல்வர் சிராஜுத்தீன் ஹஜரத் அவர்கள் சொன்னது போல காரி இம்தாதுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நவ்வர் அல்லாஹு மர்கதா, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவருடைய சேவைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அவரை ஜன்னத்தில் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரராக வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அவ்வளவு பெரிய காரி அவர்களுடைய கிராத்தை கேட்டு உருகியவர்கள் பலரில் மிஸ்கீனும் ஒருவன். தமிழ்நாட்டிலும் கேட்டிருக்கிறேன், மலேசியாவிலும் அவர்களுடைய கிராத்தை கேட்டிருக்கிறேன்.
நீண்ட நேரம் ஓதுவார்கள். 7 கிராத்தையும் ஓதக்கூடிய அந்த இதையும் அந்த குரல் வளம் அதற்கு அவர்களுக்கு வல்ல அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய கிஃப்ட். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான என்னுடைய அன்பு சகோதரர், என்னோடு ஜமாத்துல் உலமாவிலே முழுமையாக பணியாற்றிய என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் வலியுல்லாஹ் ஹஜ்ரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவர்களையெல்லாம் எண்ணி பார்க்கிறேன், ஒவ்வொரு நேரமும் எண்ணி பார்க்கிறேன், அவர்களுக்காக துஆ செய்கிறேன், அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக அழுகிறேன். அவர்களை ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே கொண்டு போய் சேர், அவர்களுக்கு உன்னுடைய புறத்திலிருந்து எல்லா ரஹமத்தையும் அவர்களுக்கு பொழி ரஹ்மானே என்று வல்ல அல்லாஹ்விடத்திலே நான் துஆ செய்கிறேன். அதற்கு காரணம் அவர்கள் ஆற்றி இருக்கின்ற பங்குபடி முழுக்க முழுக்க ஒரு சாதாரண தொண்டர் போல என்னோடு இருந்து சமுதாயத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளிலேயும் அவர்களுடைய உடல் மிக பெரிய உடல், அந்த பெரிய உடலையும் தூக்கிக் கொண்டு மிக சிரமத்தோடு நடப்பதற்கே சிரமப்பட்டு வரக்கூடிய அந்த மனிதர் அனைத்து கூட்டங்களுக்கும் ஆஜராகி மார்க்கத்தினுடைய தொண்டுகளில் கொஞ்சமும் சரிவில்லாமல் தங்களுடைய கடைசிய மூச்சு வரை செயல்பட்டுக் கொண்டிருந்தாரே, அது உங்களுக்கு முன்மாதிரி. இளவல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு. நீங்கள் வேறு எங்கேயோ போகாதீர்கள், நடுவ எங்கேயும் நடுவ போக வேணாம். சொல்வார்கள், அதுக்கு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களைப் போல இருங்கள் என்றால் உங்களால் இருக்க முடியாது. ஏன்னா நீங்க பார்க்கவும் இல்லை, இது இருக்குமா இருக்காதான்னு சொல்லி நீங்க தனியா உட்கார்ந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி இரவிலே இஷா தொழுகையை தொழுதுவிட்டு சுபுஹ் தொழுகையை ஒது இல்லாமல் சுபுஹ் தொழுகையை இஷாவுக்கு செய்த ஒதுவோடு சுபுஹ் தொழுகையை 40 வருடம் ஒரு மனிதர் தொழுது கொண்டிருந்தார். ஹஜ்ரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று சொன்னால் நீங்கள் இதெல்லாம் சாத்தியமா என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் அவர்களுக்கு வல்ல அல்லாஹ் சாத்தியப்படுத்தி கொடுத்தான், அவர்கள் செய்தார்கள். ஆனால் இப்போது நான் அந்த பழைய உதாரணங்களை எல்லாம் உங்களுக்கு நான் காட்டவில்லை. இப்போது வாழுகின்ற தலைமுறை உங்களுடைய கண்களாலேயே பார்க்கின்றவர்களை நான் உங்களுக்கு முன்மாதிரிகளாக எடுத்துச் சொல்கிறேன். அவர்களை பின்பற்றுங்கள். நீங்கள் கண்ணியமான கண்ணியசீலர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, மேன்மை மிக்கவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை முழுமையாக நிறைவேற்றிய நல்லடியார்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதை உங்களுக்கு நான் இந்த நல்ல நேரத்தில் நான் நினைவுறுத்திக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, நபி அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் நபி அவர்களுடைய சஹாபாக்கள் அவர்களை இந்த தீனுடைய போதனையை உலகம் பூராவும் எட்டி வைக்க வேண்டிய பொறுப்புக்கு தங்களை ஆளாக்கி கொண்டு அவர்கள் எங்கு பார்த்தாலும் அலைந்தார்கள். அதற்கு தாபியங்கள், அதற்கடுத்து சட்டத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு வல்ல அல்லாஹுவால் இமாம்கள் வந்தார்கள்.
அதற்கு பிறகு உலகத்தில் எல்லாம் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்கு அவுலியா அல்லாக்கள் வந்தார்கள். இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய தீனை கியாம நாள் வரை அதை யாரும் அதை அழிக்க வேண்டும் என்று முற்பட்டாலும் நிச்சயமாக இந்த தீனுல் இஸ்லாத்தை அழிக்க முடியாது. யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அல்லாஹுவின் ஜோதியை அவர்கள் தங்களுடைய வாய்களால் அழித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காபிரூன். காபிர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தீனுல் இஸ்லாம் என்ற இந்த அல்லாஹுவின் ஜோதியை அல்லாஹ் முழுமைப்படுத்தியே தீருவான். அது எந்த சக்தியாலும் அணைக்க முடியாது. இங்கே.